வணக்கம். வணக்கம். இன்னைக்கு நம்ம UMAMAHESWARI'S KITCHENல நல்லா டேஸ்டியான, அதிகம் எண்ணெய் தேவைப்படாத சுழியம் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் மெஷரிங் கப்பில் ஒரு மெஷரிங் கப்பில் வழிய வழிய ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு 3 தடவை கழுவிட்டு ஒரு 650 ml அளவுக்கு 3/4 லிட்டருக்கும் கம்மியாக தண்ணி வச்சு நம்ம வந்து குக்கரில் 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இதை இப்போது வேகட்டும். அதுக்குள்ளே நாம் மாவு ரெடி பண்ணிக்கலாம். கோட்டிங்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு இட்லி மாவை நான் எடுத்திருக்கேன். 1/4 கப்லாம் இருக்கும் இதில். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு நான் வந்து இட்லி மாவை சேர்த்துக்கிட்டேன். 1 கப் அளவுக்கு மைதாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இட்லி மாவுலேயே ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சிடலாம்.
ஏன்னா ரெகுலராக அனுப்புறது அனுப்ப மாட்டேங்கிறாங்கம்மா.
வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு மூடி வச்சிடலாம்.
இந்த ஒயிட்டில் எங்கே மாமா இருக்குது?
இது ஒரு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும்.
ஒயிட்டில்
அதுக்குள்ளே இந்த மாவு நல்லா செட் ஆகிடும். இப்போ பருப்பு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு வேறு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இந்த பருப்பு மட்டும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து சும்மா கொஞ்சம் மட்டும் ஒரு சுற்று விட்டிங்கனாவே இது வந்து மசிஞ்சிரும். அடுத்ததாக நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே சுற்றுல எந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்களா? நான் வந்து என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்ததுனால நான் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய தான் போட்டேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா வெல்லத்தை நல்லா நைஸாக தூள் பண்ணிவிட்டு 3/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததாக 5 ஏலக்காவை நான் பொடி பண்ணி இதோடவே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். நாட்டு சர்க்கரை தூள், ஏலக்காய், அதோட பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சாச்சு. அடுத்ததாக ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவலை சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக கேஸ் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒவ்வொரு குழிக்கும் 1/4 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் விடலாம். நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக விட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2 2 சொட்டு மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக உருட்டி வச்சுருக்கிறேன். அதை வந்து எடுத்து இந்த மாவில் போட்டு டிப் பண்ணி மாவு நல்லா ஃப்ளஃபியாக ஆயிருச்சு பார்த்தீங்களா? அந்த இட்லி மாவு கரைச்சதுனால நல்லா சாஃப்டாக ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு பணியாரத்தையும் கல்லுலேயும் சேர்த்துற வேண்டியதுதான். ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு சுழியத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வேகட்டும்னு நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு இப்படி பணியாரம் திருப்புற குச்சியை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுட்டு நல்லா அழகாக எடுத்துடலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு ஒரு 4 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா முருகலாக எடுத்திருக்கேன். எண்ணெயில் போடுற பணியாரத்தை எண்ணெயில் போடுற சுழியத்தை விட இந்த சுழியம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக ஆயில் தேவைப்படாது. நீங்கள் நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சுத்தமாக ஆயில் தேவைப்படாது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக் கொடுங்க. அண்ட் அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.